வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
பால் பொருட்பால், இயல் நட்பியல், அதிகாரம் கள் உண்ணாமை.
குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பது. கள் உண்ணா போழ்தில் களித்தானை காணும் கால் உள்ளான் கொல் உண்டதன் சோர்வு.
கள் உண்ணா போழ்தில் களித்தானை காணுங்கால் உள்ளான் கொல் உண்டதன் சோர்வு.
கள் உண்ணா போழ்தில் களித்தானை காணும் கால் உள்ளான் கொல் உண்டதன் சோர்வு.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி பட்சாஸ் channel G at Gmail dot com.